TM Soundararajan அவர்கள் பாடிய போதும் மலேசியா வாசுதேவன் அவர்கள் பாடிய போதும் எனக்கு இந்த பாடல் பிடிக்கல, எனக்கு இந்த குரல் வண்ணம் பிடிக்கல என்று சொல்லி மறுத்த எம்ஜிஆர், இசைஞானி இளையராஜா நீங்கள் தான் இந்த பாடலை பாட வேண்டும் எனக்காக என்று சொல்லி அடம்பிடித்து இசைஞானி இளையராஜா அவர்களை பாட வைத்த ஒரு சந்தர்ப்பம். ஆரம்ப காலத்துல இசைஞானி இளையராஜா அவர்களை ஒரு பாடகராகவும் மாற்ற வேண்டும் என்றதுல எம்ஜிஆர் அவர்களுடைய இந்த கோரிக்கையும் எம்ஜிஆர் அவர்களுடைய இந்த வேண்டுதலும் ஒரு பின்புல காரணியாக இருந்திருக்கிறது. இதை பற்றி தான் நண்பர்களே இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த சம்பவத்தை பற்றிய முழுமையான விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். Welcome to JC centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். ஆரம்ப காலத்துல எம்ஜிஆர் திரைப்படங்களுக்கு கவியரசர் கண்ணதாசன் தான் பாடல்கள் எழுதி வந்தார். அந்த பாடல்கள் எல்லாம் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தன. கவியரசர் கண்ணதாசன் தான் எம்ஜிஆருக்கு பாடல் எழுதக்கூடிய மிகச்சிறந்த கவிஞர் என்று சொல்லி ரசிகர்களே இசையமைப்பாளர்களே ஏற்றுக்கொண்ட ஒரு காலம் இருக்கு. அதற்கு பிறகு கண்ணதாசன் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு சின்ன பிளவு ஒன்று ஏற்படுகிறது. அதற்கு பிறகு பாடல் எழுதுகிற வாய்ப்பினை கவிஞர் வாலி பெற்றுக் கொள்கிறார். இப்ப வாலி எம்ஜிஆருக்கு எழுதின பாடல்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அமர காவியங்களாக இன்று வரைக்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அது தத்துவ பாடல்கள், கொள்கை பாடல்கள், காதல் பாடல்கள் என்னவாக இருந்தாலும் அந்த பாடல்கள் எல்லாம் நின்று பேசக்கூடிய பாடல்களாக இன்று வரைக்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிற பாடல்களாக இருக்கிறது. கவிஞர் வாலி எம்ஜிஆர் அவர்களுக்கு பாட்டளின முதல் சந்தர்ப்பம் 1961 தான் ஆரம்பமாகிறது எம்ஜிஆர் அவர்களுக்கும் வாலி அவர்களுக்குமான இந்த உறவு. 1961 வெளிவந்த நல்லவன் வாழ்வான் என்ற ஒரு திரைப்படத்துல முதல் பாட்டை எழுதுகிறார் வாலி. அந்த திரைப்படத்துல சிரிக்கிறாள் இன்று சிரிக்கிறாள் என்று ஆரம்பமாகிற பாடல் தான் வாலி அவர்கள் எம்ஜிஆருக்காக எழுதிய முதல் பாடல். எது என்னவாக இருந்தாலும் 1964 வெளிவந்த தெய்வத்தாய், அதே போல படகோட்டி, இந்த இரண்டு திரைப்படங்களையும் அமைந்த பாடல்கள் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் யாருக்காக கொடுத்தான் என்ற பாடலாக இருக்கலாம், அல்லது மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும் என்று ஆரம்பமாகிற பாடலாக இருக்கலாம். இந்த ரெண்டு பாடல்களும் எம்ஜிஆரை தூக்கி நிறுத்திய பாடல்கள். அது மட்டுமல்லாமல் வாலி மீது எம்ஜிஆர் நம்பிக்கை கொள்வதற்கும் வாலிக்கும் எம்ஜிஆருக்கும் இடையில ஒரு நட்புறவு கட்டியெழுப்பப்படுறதுக்கும் இரண்டு பேரும் இணைந்தால் அது ஒரு வெற்றி கூட்டணி தான் என்று சொல்லும் அளவுக்கு இந்த பாடல்கள் எல்லாம் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தன. இன்று வரைக்கும் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த உறவு 1978 எம்ஜிஆர் நடித்து வெளிவந்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்ற கடைசி திரைப்படம் வரைக்கும் நீடித்த ஒரு உறவாக இருந்தது. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது அவருக்கு திடீரென்று ஒரு ஆசை ஒன்று வருது, படங்கள்ல நடிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு திடீர் ஆசை ஒன்று வருது.
அப்ப இப்படியான இந்த ஆசை அவருக்கு முளைத்திருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல கவிஞர் வாலி எம்ஜிஆரை சந்திக்கிறார். அப்ப சந்திக்கும் போது எம்ஜிஆர் அவர்கள் வாலிக்கு சொல்றார், நான் ஒரு திரைப்படத்துல நடிக்கிறதாக இருக்கிறேன், எனக்கு நடிக்கிறதுல இப்போ ஒரு ஆசை ஒன்று வந்திருக்கு, அந்த திரைப்படத்தை நீங்க தான் இயக்க வேணும், கதை வசனம் எல்லாத்தையும் நீங்க தான் எழுதணும், பாடல்களும் நீங்க தான் எழுதணும்னு சொல்லி ஒரு அன்பு உத்தரவை எம்ஜிஆர் அவர்கள் வாலிக்கு விடுக்கிறார். இப்ப சரி என்று சொல்லி வாலியும் அந்த அன்பு உத்தரவை எடுத்துக்கொண்டு அந்த திரைப்பட வேலைகளை எல்லாத்தையும் செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறார். வாலி அவர்கள் கதை வசனங்கள் திரைக்கதை எழுதினாரே ஒழிய, பாடல்களையும் எழுதினாரே ஒழிய, ஆனால் அந்த படத்தை அவர் இயக்கவில்லை. கே சங்கர் என்ற ஒரு இயக்குனருக்கு அந்த திரைப்படத்தை இயக்குகின்ற பொறுப்பை வாலி கொடுத்துட்டார். உன்னை விடமாட்டேன் என்ற ஒரு திரைப்படம் இப்ப தயாராகி கொண்டிருக்கிறது. பாடல்கள், திரைக்கதை, படப்பிடிப்பெல்லாம் போய் கொண்டிருக்கிறது. இப்ப இந்த திரைப்படத்துல இசையமைப்பாளராக யாரை போடலாம் என்று சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் யோசிக்கிறார். அவர் யோசிக்கும் போது எம்ஜிஆர் அவர்களே இந்த விஷயத்தை சொல்றார். அந்த அன்னக்கிளி என்ற திரைப்படத்துல இசையமைச்சானே அந்த பையனை இந்த திரைப்படத்தினுடைய இசையமைப்பாளராக நாங்க போடுவோம், நீங்க என்ன நினைக்கிறீங்க வாலி என்று கேட்டதுக்கு வாலி ஒன்றுமே சொல்லல, ஓகே எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஓகே நீங்க போடுங்கன்னு சொல்லி அந்த கருத்துக்கு ஓகே சொல்லிடுறார் வாலி. அப்ப எம்ஜிஆருடைய திரைப்படத்துக்கு இசையமைக்க போகின்றார் இசைஞானி இளையராஜா என்று சொல்லி ஒரு செய்தி அன்றைய நாள் மாலை பொழுதிலேயே தமிழ் சினிமால ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி விடுகிறது. அப்ப இந்த செய்தி வந்து MSV போன்ற இசையமைப்பாளர்களுடைய காதுகளுக்கு போகுது. ஆரம்ப காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா எம்ஜிஆருடைய திரைப்படங்களுக்கு இசையமைப்பாளராக பணியாற்றி கொண்டிருந்தவர் MSV அவர்கள். அப்ப என்ன விட்டுட்டு இப்ப புது இசையமைப்பாளரை கொண்டு வருகிறார்களே என்று சொல்லி அவர் தன் மனசுக்குள்ள புழுங்க தொடங்கிட்டார். அப்ப இதுக்கு காரணம் வாலிதான். வாலிதான் ரெக்கமெண்ட் பண்ணி MSVயை தூக்கிட்டு இப்ப இசைஞானியை கொண்டுவர்றதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லி வாலி மீது MSV போன்ற மிகப்பெரிய இசையமைப்பாளர்கள் ஒரு கோபத்தை அடைந்து கொள்கிறார்கள். ஆனா உண்மையில வாலி அவர்கள் இந்த வேலையை செய்யல என்பது உங்களுக்கு தெரியும். அது எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய விருப்பத்துக்கு இணங்கத்தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளராக இசைஞானி அவர்களை போடலாம் என்று சொல்லி விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அதுக்கு ஆமோதிச்சது மட்டும்தான், அதுக்கு ஓமன்னு சொன்னது மட்டும்தான் வாலி. ஆனா வாலி அவர்களுக்கு இப்படியான பழக்கம் இல்லை. யார் யாரை போட்டாலும் அவர் அதுக்குள்ள முட்டுக்கட்டை போறதும் இல்லை. யார் ஒரு புதுமுக நட்சத்திரங்களாக மிளிர வலிக்கிறார்களோ அதை தடுக்கிற பண்பும் வாலி அவர்களுக்கு இல்லை. யார் யாரை போட்டாலும் அதுல அவர் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபர் தான் வாலி. ஒரு பக்கத்துல படப்பிடிப்பு போய்கொண்டிருக்கிறது, ஒரு பக்கத்துல பாடல் ஒலிப்பதிவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சராக இருக்கும்போது எம்ஜிஆர் எப்படி ஒரு திரைப்படத்துல நடிக்கலாம் என்று சொல்லி தமிழகத்துல இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாம் அந்த நேரத்துல இந்த விஷயத்தை பயங்கரமாக விமர்சிக்க தொடங்கிவிட்டன. ஆனா இதெல்லாத்தையும் பொருட்படுத்தாத படக்குழு படப்பிடிப்புல தொடர்ந்தும் கவனம் செலுத்தி படப்பிடிப்பு ஒரு பக்கத்துல போய்கொண்டிருக்குது. இப்ப ஒரு பக்கத்துல பாடல் ஒலிப்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையில தான் இசைஞானி இளையராஜா வாலி அவர்களுடைய எழுத்துருவாக்கத்துல ஒரு பாடலை உருவாக்கி அதை TM Soundararajan அவர்களை வைத்து பாடல் ஒளிப்பதிவையும் செய்து அந்த பாட்டை வந்து எம்ஜிஆருக்கு போட்டு காட்டுறார். எம்ஜிஆர் அவர்கள் இந்த பாட்டை கேட்ட உடனே எனக்கு இந்த பாட்டு பிடிக்கவும் இல்லை, இந்த குரல் எனக்கும் சரிவர இல்லை என்று சொல்லி மறுத்து விடுகிறார். அப்ப இசைஞானி இளையராஜா சரி என்று சொல்லிட்டு மலேசியா வாசுதேவன் அவர்களை வச்சு இந்த பாட்டை திருப்பியும் ஒலிப்பதிவு செய்துட்டு அந்த பாட்டை கொண்டு வந்து எம்ஜிஆருக்கு போட்டு காட்டுறார். அப்ப அந்த பாட்டை கேட்டுட்டு எம்ஜிஆர் சொல்றார், எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல என்று சொல்லி நேரடியாக ரிஜெக்ட் பண்ணிட்டார். இப்ப இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு அந்த காலத்துல அவர் ஒரு இளைஞர், அப்பதான் அறிமுகமாகி பெரிய அளவுல வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டோன்னே இசைஞானிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம போயிட்டுது. இப்ப இசைஞானி எம்ஜிஆரை கேட்கிறார், இப்ப நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும் நீங்க விரும்புறீங்கன்னு கேட்க எம்ஜிஆர் சொல்லிடுறார், இந்த பாட்டை நீயே பாடிடு, நீ பாடணும் இந்த பாட்டை என்று சொல்லி நேரடியாக முகத்துக்கு நேராக சொல்லிடுறார். ஆனால் இளையராஜாவுக்கு எம்ஜிஆருக்கு இந்த பாட்டை பாடுறதுல பெரிய தயக்கம் இருக்குது, நான் பாட மாட்டேன்னு சொல்லி கொஞ்சம் தயங்குறார். நான் கிராமத்தை சேர்ந்தவன், கிராமத்திலேருந்து வந்திருக்கிறேன், என்னுடைய குரல் உங்களுக்கு செட் ஆகுமான்ற எனக்கு தெரியல, உங்களுக்கு சேருமான்றது எனக்கு தெரியலன்னு சொல்லி மீண்டும் தயக்கத்தை வெளிப்படுத்துறார். அதை பற்றியெல்லாம் யோசிக்க தேவையில்லை, அதை நான் பார்த்துக் கொள்றேன், நீ தான் இந்த பாட்டை பாடுற என்று சொல்லி நேரடியாகவே முகத்துக்கு நேராக எம்ஜிஆர் அவர்கள் சொல்லிட்டு போயிடுறார். சரி, இப்படியெல்லாம் நடந்து போச்சேன்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்களோட வேண்டுதலை மறுக்கக்கூடாதுன்றக்காக இசைஞானி அந்த பாட்டை தானே பாடுறார். பாடினா பிறகு எம்ஜிஆருக்கு போட்டு காட்டணும்னு, ஓகே எனக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் இசைஞானியினுடைய குரல்ல வெளிவந்த அந்த பாட்டை ஏற்றுக்கொள்றார். ஆனா விஷயம் என்னன்னா நண்பர்களே, இசைஞானி இளையராஜாவினுடைய குரல் எனக்கு ஒரு பாட்டு வேண்டும்னு சொல்லி விரும்பிய ஒரு திரைப்படம் எம்ஜிஆரினுடைய இந்த திரைப்படம். பாட்டு எழுதி கொண்டிருந்த வாலிய திரைக்கதை எழுதி வசனம் எழுத சொல்லி இயக்கவும் வேண்டும் என்று சொல்லி எம்ஜிஆர் வேண்டிக் கொண்ட ஒரு திரைப்படம். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது நடிக்க வேண்டும் என்று சொல்லி ஆசையோட களத்துக்கு வந்த ஒரு திரைப்படம். இசைஞானி இளையராஜா என்கின்ற ஒரு புதுமுக இசையமைப்பாளரை எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய விருப்பத்துக்கிணங்க தன்னுடைய திரைப்படத்தில் ஒரு இசையமைப்பாளராக போட்டுக்கொண்ட ஒரு திரைப்படம். எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது எப்படியெல்லாம் திரைப்படங்களை நடிக்கலாம்னு சொல்லி எதிர்கட்சிகள் விமர்சனம் செய்து கொண்டிருந்த ஒரு காலகட்ட திரைப்படம். இப்படியான பல சிறப்பம்சங்களை கொண்ட ஒரு திரைப்படம். படப்பிடிப்புகள் மட்டும் செய்யப்பட்டதை ஒழிய ஆனால் கடைசி வரைக்கும் இந்த திரைப்படம் வெளியாகவே இல்லை. ஆனால் இதுல இருக்கிற முக்கியமான விஷயம் என்னென்றால், இசைஞானி இளையராஜா தன்னுடைய குரலிலே பாடல்களையும் பாட வேண்டும் என்று சொல்லி அந்த காலத்துல விரும்பியவர்கள்ல எம்ஜிஆர் ஒருவர். இசைஞானி இளையராஜா தன்னுடைய குரல்ல இன்று வரைக்கும் பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுல எம்ஜிஆரினுடைய பங்கும் இருக்குன்றத இந்த வீடியோ பதிவை பார்க்கிற உங்களுக்கு நன்கு புரிஞ்சிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே நண்பர்களே, இசைஞானி இளையராஜா தனக்கான ஒரு பாடலை பாட வேண்டும் என்று சொல்லி எம்ஜிஆர் அடம்பிடித்து பாட வச்ச சம்பவம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும் என்று நான் நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கின்ற அதுவரையில் நன்றி, வணக்கம்.